விபரீத ராஜ யோகம் உண்டாகிறது. வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ஏற்படும். புதிய பணி கிடைப்பதற்கான வாய்ப்பு. சொத்துக்களை உண்டாக்கி தருகின்ற கடவுளாக குரு பகவான் அறியப்படுகிறார். தொழில் என்பது உறுதியாகிறது. அரசு பணி உறுதியாகிறது. ஹிருதயம் மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் பணத்தை லாஸ் பண்ண வைப்பார்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மே மாத பலன்கள் எப்படி இருக்கிறது என்று பார்த்தோமேயானால், மே மாதத்தை பொறுத்தவரையிலே சனி பகவான் எங்கிருக்கிறார்? ஆறாம் இடத்தில் இருக்கிறார். ரோக சனியாக இருக்கிறார். சனியை வந்து நம்ம ரோக சனின்னு ஒரு வார்த்தையில சொல்லிடுறோம். ரோக சனி, வியாதிகளை தரக்கூடிய சனி அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனால் உண்மை என்னவென்றால் நண்பர்களே, இந்த சனி பகவான் ஆறாம் இடத்து சனியாக இருந்தாலுமே அவர் யார் கூடலாம் கனெக்டாக இருக்காருங்கிறத பொறுத்து தான் அவர் யோகம் தராரா இல்லையாங்கிறது தெரியும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆறாம் இடத்து சனி பகவான் மூன்றாம் பார்வையாக 8ஐ பார்க்கிறார். ஆறாம் வீட்டு சனி பகவான் ஏழாம் பார்வையாக 12ஐ பார்க்கிறார். பத்தாம் பார்வையாக 3ஐ பார்க்கிறார். 3, 6, 8, 12 சனி பகவான் பார்க்கிறதால் விபரீத ராஜ யோகம் உண்டாகிறது. Point number 1. Point number 2 என்ன என்றால், இந்த சனி பகவான் 8ஐ பார்த்து விட்டார், ஆயுள் பாவம் கெட்டியாவது. 12ஆம் இடத்தை பார்த்து விரயத்தை குறைத்து விட்டார். மூன்றாம் இடத்தை பார்த்து முயற்சியை உண்டாக்கி விடுகிறார். இதெல்லாம் சனி தரும் யோக பலன். ஆறாம் இடம் என்பது சனிக்கான மிக அற்புதமான இடம். ஏன்னா ஆறாம் இடத்திலே சனி பகவான் வரும் பொழுது வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ஏற்படும். புதிய பணி கிடைப்பதற்கான வாய்ப்பு. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு பலனாக நான் சொல்லிக் கொண்டிருப்பது என்னவென்றால், ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குருன்னா, இப்போ குரு பகவான் ஒன்பதாம் வீட்டிலே வருகிறது மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய ஒரு அம்சம். ஒன்பதாம் வீட்டில் குரு, இது அதி அற்புதமான ஒரு யோகம். ஒன்பதாம் இடத்தில் குரு. ஸோ ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன தருகிறார்னா பொன்னான பலன்களை தருகிறார். ஒன்பதாம் இடத்து குரு ஐந்தாம் பார்வையாக 1ஐ பார்க்கிறார், ஏழாம் பார்வையாக 3ஐ பார்க்கிறார், ஒன்பதாம் பார்வையாக 5 பார்க்கிறார். 5ங்கிறது புத்திரஸ்தானம். புத்திர பாக்கியத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது புத்திர பாக்கியம் என்பது ஏற்படுகிறது. புத்திரகாரகன் குரு ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் புத்திரம் ஏற்படுகிறது. ஐந்தாம் இடம் என்பது சொத்து, சொத்துக்களை உண்டாக்கி தருகின்ற கடவுளாக குரு பகவான் அறியப்படுகிறார். அதே மாதிரி ஏற்கனவே ஐந்தாம் வீட்டில் ராகு பகவான் இருந்து பெரும் சொத்துக்களை ஏற்படுத்துகிறார். ஐந்தாம் இடத்து ராகு சொத்துக்களை உருவாக்குகிறார். அப்போ ஐந்தாம் இடத்து ராகுவை குரு பார்த்து குரு சண்டால யோகம் உண்டாகி சொத்துக்கள் ஏற்படுகிறது, பிள்ளை பிராப்தி ஏற்படுகிறது. ஐயுஐ பண்ணணும், ஐவிஎஃப் பண்ணணும், அதெல்லாம் எதுவும் தேவையில்லை. சொத்துக்களை குரு பார்த்து விட்டார், சொத்து கிடைக்க போகுது.
ரெண்டாம் இடத்து சனி செவ்வாய் 10ஆம் வீட்டிலே இருக்கிறார். 10 என்பது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்திலே செவ்வாய் இருக்கும் பொழுது தொழில் என்பது உறுதியாகிறது, அரசு பணி உறுதியாகிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான யோகம். ஒரே ஒரு ப்ராப்ளம் என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடத்து கேது. இந்த கேது என்ன பண்றாருன்னா பாதகாதிபதி சூரியனுடைய பணியை ஏற்று செய்பவர். சூரியன் 8ஆம் வீட்டில் இருக்கிறான். பாதகாதிபதி 8ங்கிறது அசையா சொத்துக்கள்ல ஆபத்துகள் ஏற்படும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் சூரிய பகவானோட புதனும் இருக்கிறார். 12 கோடி 8இல் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணுகிறார். இருந்தாலும் அது உங்களுக்கு லாபமாக முடியும். அசையா சொத்துக்கள் ஆபத்தாக இருந்தாலும் அது லாபமாக முடியும். இப்ப நான் அதை பற்றிலாம் கவலை இல்லை. 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது ஹிருதயம் மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். இதய நோய், மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனை நிச்சயம் உண்டாக்குவார். ஏன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு கேது தரும் தண்டனை. என்னைக்குமே சொல்லுவேன் நண்பர்களே, கேதுவோட கோர்ட்டில் மன்னிப்பே கிடையாது. கேதுவை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவார்னா, தப்பு பண்ணால் தண்டனை, அது யாராக இருந்தாலும் சரி. இது கேதுவோட ஸ்டைல். கேது பகவான் 11ஆம் வீட்டு பாதகாதிபதி சூரியனுடைய வீட்டிலிருந்து ஊழ்வினை பயன். ஏன்னா பித்ருகா சிம்மம்னா என்ன? ஊழ்வினை, ஊழ்வினை பயனை தருகிறார். இது வரைக்கும் என்ன தப்பு பண்ணாலும் அந்த தப்புக்குரிய தண்டனையை தருவார் இந்த கேது பகவான். அது ஏதேனும் தவறு இழைத்திருந்தால் ஓடி போய் தப்பு பண்ணவங்கள்ட்ட சாரி கேட்டு மன்னிப்பு கேட்டிருக்கேன். அல்லாமல் உங்களுக்கு இதுலேருந்து விமோச்சனமே கிடையாது. 11ஆம் இடத்து கேது என்பது மாமனார் வழி சண்டை, நண்பர்களால் புறக்கணிப்பு போன்றவற்றை ஏற்படுத்துவார். துலாம் ராசிக்காரர்கள் எல்லாம் 11ஆம் இடத்து சனி பகவான் சூரிய பகவான் உங்களுக்கு தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் பணத்தை லாஸ் பண்ண வைப்பார். பணத்தை கொண்டு போய் எங்கேயாவது போடுவீங்க, அது தேவையில்லாத லாஸ் ஆகும். பிராண்டிங் பண்ணுறேன், டெவலப்மெண்ட் பண்ணுறேன் போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுவார். அது எல்லாத்தையும் உண்டாக்குவார் இந்த 11ஆம் இடத்து சூரியன். So you need most careful in your focus. துலாம் ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ராசியான நேரம் இருந்தாலும் ஊழ்வினை பயன்கள், சுவாமி காரியங்கள் ஏதாவது தடை பண்ணியிருந்தால் போய் வேண்டிக்கோங்க. தெரிந்தே ஏதாவது தவறு செய்திருந்தால் தவறு செய்திட மன்னிப்பு கேட்டுக்கோங்க. அல்லாமல் வேறு வழி இல்லை. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியாவை தொடர்ந்து ஸ்ரீமடம் மலேசியா பெனாங்கில் உதயமாகி இருக்கிறது. மலேசியா வாழ் மக்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி வார வாரம் மலேசியா வருகிறேன். மலேசியா அங்கே இருக்கிறவங்களை சந்திக்கிறேன். என்னை சந்திக்க விரும்புபவர்கள் டைரக்ட் கன்சல்டேஷன் புக் பண்ணிட்டு மலேசியாவில் என்னை சந்தியுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் ஜோதிடம் பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.